ஹே கைஸ், வணக்கம். நான் Bhuvana Arunkumar. பசங்க ஸ்கூல் போயிட்ட அப்புறம் cleaning ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல அந்த ஃப்ரேம், அது வந்து எங்க மாமியார் பண்ணது. ஏற்கனவே தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுச்சு. பேட்டன் ரிப்பன்ல பண்ணது. ரொம்ப நல்லா இருக்கும் கிட்ட பார்க்க. ஸோ எனக்கு ஷேர் பண்ணணும்னு இருந்தது. அதே மாதிரி இந்த பீஸ், இது நான் எங்கள் ஏரியா லோக்கல் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். வாங்கி ஒரு சிக்ஸ் டு செவன் இயர்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. நான் வாங்கும்போது எடுத்து வச்சது தான். அதுக்கப்புறம் எந்த வார்னிஷுமே நான் பண்ணல. அந்த ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். எவ்வளோ நுணுக்கமாக அந்த ஆர்னமெண்ட்ஸ், ஜுவல்ஸ் எல்லாம், முகத்தில் இருக்கிற அந்த சுருக்கம்லாம் பாருங்களேன், எவ்வளவு நேச்சுரலாக இருக்கு. அந்த தொண்டையில் அந்த நரம்பு. கண்டிப்பாக இது செஞ்சவங்க ஒரு காட்லி பர்சன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். இது மாட்டு கொம்புல பண்ணது, அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியே. அப்புறம் இந்த சைக்கிள், இது வந்து எங்க மாமனாருடைய கலெக்ஷன். டயர் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னுட்டு. இந்த மாதிரி ரெண்டு சைக்கிள் இருக்கு. ஒன்று எங்க மாமனாருடையது, ஐ மீன் அவருடைய கலெக்ஷன். இன்னொன்று வந்து கிஃப்டா வந்தது. அண்ட் painting க்கு வரதுக்கு முன்னாடி அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாச்சு, ஸோ that அவங்களுக்கும் ஈஸியா இருக்கும்னுட்டு. அவ்வளவுதான். இந்த vlog பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends, take care.